வணக்கம். என்ன மாஸ்டர், குண்டாலாம் பெருசாக இருக்குது. ஆ ஆ
இது ஆள் வேலைக்கு வந்துடுறாங்கப்பா மெத்த கொட்டுறது, அதனால நம்மளே ஓனாக செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு செய்கிறாங்க.
அதான் இது வரைக்கும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் செஞ்சுருந்தீங்க. இப்போ என்ன குண்டாலாம் பெரிய சைஸாக பெருசாக இருக்குதே
இதெல்லாம் ஆமாம், நம்ம தான் மாஸ்டரு.
அப்படிங்களா? எத்தனை கிலோ பிரியாணி செய்ய போகிறீங்க நீங்கள்?
ஆக்சுவலி இருபது கிலோ செய்கிறோம் நாங்கள்.
இருபது கிலோவா?
ஆமாம், மெத்த போட்டுறதுக்கு எங்கள் ஜனங்களுக்கு.
எதுக்காக? ஆ okay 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 master.
நீங்களும் சாப்பிட்டு போங்க வாங்க.
ஆ வரேன் வரேன், அதுக்கு தான் எடுக்கிறேன் உங்களுக்கு வீடியோ.
ஏ அண்ணனுக்குலாம் ஓட்டை தானே இருக்குது. அண்ணனுக்கு பிடிச்ச பிறகு ஈத்துக்கலாம்டா அப்படியே.
எத்தனை பேருக்கு மாஸ்டர் செய்கிறீங்க சாப்பாடு?
ஒரு முப்பது பேருக்கு
முப்பது பேருக்கா? எத்தனை கிலோ பிரியாணி இது?
இருபது கிலோ, இருபது இருபத்தஞ்சு கிலோ வரும்னு வச்சுங்களா.
அப்படியா? என்ன உங்கள் குரூப்பு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுச்சு போல இருக்குதா. ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ செஞ்சுன்னு இருந்தீங்க, இப்போ இருபத்தஞ்சு கிலோ செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆர்டரா?
ஆமாம், நான் தனியாக செய்வேன். இருந்தாலும் பெருசாக செய்யும்போது மாஸ்டரை கூட வச்சுருந்தாங்க.
அப்படியா? ஆர்டர் ஆர்டரா இல்லை எப்படி ஓனா?
இல்லை ஆறாலாம் இல்லை, நம்மளுக்காக தான் செய்யறது.
ஆ அப்படி யார் யார் வீடு மெத்த ஓட்டுறது?
நம்ம வீடு பாடி
எத்தனை லிட்டர் எண்ணெய் மாஸ்டர் இது?
ஒரு ரெண்டு லிட்டர் அது.
ரெண்டு லிட்ரு போடுறீங்களா? ஒரு லிட்ரு பா ஒரு லிட்ரு அது. இருபத்தாறு கிலோவுக்கு ரெண்டு லிட்ரு எண்ணெய் போடுறீங்களா? மாஸ்டர் பேச மாட்டார் பொழுது, வேலை செஞ்சால் பிஸியாக தான் இருப்பார் பொழுது. மேலே அடிக்குது மாஸ்டர் என்ன? ரெண்டு லிட்ரு எண்ணெய் இது. மாஸ்டர்ஜி அடுப்பு நல்லா பற்ற வைங்க.
இது சீரம்
எல்லாத்தையும் போடு.
இது
ஏய்,
எல்லாம் லோக்கலாக இருக்க முடியுது.
அது கம்பெனியில் போய் ஆளை இட்டு வர முடியும்? கேட்குற கேள்வி
சார்
முப்பது
முப்பது கிலோ பிரியாணியா? என்ன பண்ணுறீங்க? என்ன இது போடுறீங்க? என்ன மாஸ்டர்? எத்தனை மாஸ்டர் தான் ஒரு பிரியாணி? அவர் மாஸ்டரு, நீ ஒரு மாஸ்டரு.
நாம காட்டி கொடுக்கறது தான்.
ஆ
நாம காட்டி கொடுத்தா இருக்கிறது செய்வேன் தான்.
சரிங்க மாஸ்டர். என்ன வெஜிடபிள் பிரியாணியா?
இதெல்லாம் நான் பண்ணுறேன். வெஜிடபிள்
வெஜிடபிளா? Okay master.
நம்ம குழுவில் உள்ள பாரதி இருக்காப்புல, அவங்க வீட்டோட மாடி வீட்டுக்கு மேலே சீலிங் வந்து இன்னைக்கு ஒட்டுறாங்க. அதுக்காக இருபத்தாறு கிலோ பிரியாணி வந்து செய்ய சொல்லி நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க. நம்ம செய்கிறோம். அந்த வேலை தான் இப்போ மும்முரமாக போயிட்டு இருக்குது. இப்போ பார்ப்பீங்க, மிஷின் ஒட்டி அந்த மேலே மெத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். மெத்தை ஓட்டிருக்காங்க பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக மேலே இது பண்ணி இது ப மேலே ஓட்டுறாங்க. அதுக்காக நம்ம இருபத்தி ஆறு கிலோ வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோம். முதல் முறையாக நம்ம இருபத்தாறு கிலோ செய்கிறோம். இது வரைக்கும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் செஞ்சோம். இப்போ இருபத்தாறு கிலோ செஞ்சு நல்லா பிரம்மாண்டமான அடுப்பில் நம்ம செய்கிறோம். ரிசல்ட் எப்படி வருன்றதை நம்ம அப்புறம் நாங்கள் சொல்கிறோம். தக்காளி
இது எப்படி கலர்ஃபுல்லு?
ஆ நம்ம பிரியாணியான ரெசிபி வந்துருச்சு. கரெக்டான கலரு, கரெக்டான நறுமணம், கரெக்டான சுவை வந்து போச்சு. மாஸ்டர் என்ன கால்வாசி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு போலுதா. இது வரைக்கும் என்ன நான் போட்டிருக்கு, எதை பார்க்கணும்?
இதையும் பார்க்கணும், அப்புறம் அதையும் பார்க்கணும், என்ன பண்ணுறது அப்புறம் இதையும் பார்க்கணும், கண்டிப்பாக
அப்படியா? சரி, நம்ம வேலை நம்ம தான் பார்த்தாங்கண்ணா. Okay master. Beans, carrot, உருளைக்கிழங்கு. ஓகே, கொட்டியாச்சு. நம்ம மாஸ்டரோட அசிஸ்டண்ட் வந்து இப்போ கிண்டுறாப்புல. மாஸ்டர் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால அசிஸ்டன்ட் கிண்டுறாரு.
அசிஸ்டண்டா மெயின் மாஸ்டர் அவர் தான்.
மெயின் அவர் தானா?
ஆமாம்,
நம்ம கலர் புள்ளி இந்த கலர் நீ செஞ்ச கலர் புள்ளி நான் செஞ்ச கலர் புள்ளி எப்படி இது?
ஓகே, மெயின் மாஸ்டர் பக்காவா இருக்கு.
கலர் பவுடரே போடல.
முத முறையாக நம்ம பெரிய பட்ஜெட் செய்கிறோம் இப்போ, பெரிய ப்ராஜெக்ட்.
இதுதான் நம்ம சக்சஸ்ஃபுல்லா தேறி போச்சு.
ஆமாம், இதில் இந்த சுவையோட அருமை என்னன்னு தெரியணும். அடுப்பு ரொம்ப கல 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 கலன்னு எரியுதுப்பா, சர்வே எரியுதுப்பா.
அடுப்புல நம்ம தான் பண்ணோம்.
அதான் அடுப்பு பயங்கரமாக எரியுது. வீட்டு வேலை வந்து இன்னும் ஒரு ஒன் ஹவரில் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி ரெடி பண்ணி அவங்களுக்கெல்லாம் போட்டுடலாம், சாப்பிட்றலாம்.
சாப்பிட கரெக்டாக இருக்கும்.
மாஸ்டர் இன்னும் எவ்வளோ நேரத்தில் பிரியாணி ரெடி ஆகும்?
அரை மணி நேரம் ஐயா.
அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிடுமா?
அவ்வளோதான், கரெக்டாக மாஸ்டர் தானே, கரெக்டாக தான் இருக்கும்.
Okay master. Master தயிர் கொட்டுங்க. ஆ ஊத்து.
சரி சரி சரி.
ஏய், என்னடா கரம் மசாலா கேட்டா இது சொல்லுடா? ஆ டேய், ஏன்டா இது விட்டா? இது லெமன் வாட்டர் தண்ணி.
அமுதா, பிரியாணி வாசனை வருதா வரல இப்ப?
ஆ வருது வருது. அந்த மசாலா போட்டதுக்கு அப்புறம் தான் வருது, பக்காவாக வருது.
என்ன அண்டா பழம் கைவிடுறா, தலைவிடுறா.
இவர் தான் இதுக்கு சீஃப் மாஸ்டரு.
கவனத்து போதும். வடக்க
பிரியாணி அருமையாக வருது.
தக்காளி எடுத்து ஓடு தாத்தா.
கொஞ்சம் லெமன் மேறா.
பக்காவா பக்காவா ஸ்மெல்லு பக்காவா வருதுடா. லெமனு லெமனு புழிஞ்சு விட்றாரு மாஸ்டரு. இருபத்தாறு கிலோவுக்கு ஆச்சு. அரோமா எல்லாம் வாசனை பயங்கரமாக வருது. இப்போ நம்மளோட மொதல் பெரிய ப்ராஜெக்ட் நல்லா சிறப்பாக வரும்னு நான் இது பண்ணுறோம். பார்ப்போம். நம்ம மாஸ்டர் அடுப்பு மாஸ்டர்னு தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் சோந்தாப்புல இருக்கிறாரு, என்னன்னு தெரியல. என்ன ஆச்சு என்ன ஆச்சு மாஸ்டர்?
புகை புகை மழை டைம்ல வெறும் அதிகமாக பிடிக்க மாட்டேது.
புகையா? ஓ, சின்ன அடுப்புல வந்து உங்களுக்கு புகை தெரியல, இப்போ புகை தெரியுது.
ஆமாம், புகை தெரியல. பெரிய வந்து புகை வாரி எடுத்துக்காது.
அப்படியா? சரி சரி சரி. சாப்பாட்டு வேலை எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. ஒர்க்கும் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு ஒரே ஒரு ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் இருக்கும். அது இருக்காப்புல அந்த இடத்துல மட்டும்தான் போட்டிருக்காங்க. அது போட்டு முடித்த உடனே கீழே இறங்கிட்ட உடனே சாப்பாடு தான் நல்லா இருக்கும். மிஷின் நல்லா ஆக்டிவாக ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை. பிரியாணி ஆ
வேலைக்கிறாப்ல ரத்த ஓட்டம் வந்து சரியா அனுப்பியா அப்படின்னு.
ஆ
சரி
சமையல் செஞ்சுருக்கிறேன், பிரியாணி செஞ்சுருக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானா?
மாப்பிள்ள கொஞ்சம் ஒரு கவர்
கவரில் எடுத்துன்னு வந்துடா.
கவர் என்ன மாப்பிள்ள இன்னொரு இதுக்காக நான் கட்டி போக முடியும்.
ஓ ஆ சொன்ன சொன்னாலும் சொல்லுவார்.
ஆ
சரி தான். எப்படிண்ணா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? ஆ
யாருன்னா விட்டுட்டா அடிச்சு எப்படி என்கிட்ட வந்து எனக்கு தெரியுமா?
நல்லா அருமையாக வந்துருக்குது நம்ம பிரியாணி. முதல் ப்ராஜெக்ட்டு பக்காவாக வந்துருக்குது. வாசனையெல்லாம் பயங்கரமாக வந்துருக்குதுப்பா. இந்த வாட்டி நம்ம இந்த பிரியாணி செஞ்ச மாஸ்டர் நம்ம பாரதி தான். நல்லா பார்த்துங்க. ஓகே, பக்காவாக இருக்குது, அருமையாக இருக்குது. சூப்பர். எடுத்து கவர் பண்ணி விடு, போட்டுக்கோ. என்ன மாஸ்டர் ஓகேவா? ஆ சரண பிரியாணி பக்கா வந்துக்குது போலக்குறா. ஆ அருமையாக முடிஞ்சு போச்சு. எப்படின்னா தம் போடுற வேலையா?
ஆமாம் ஆமாப்பா.
அதுக்காக தான் அடுப்பெல்லாம் வெளியே தள்ளுறீங்களா?
அடியில் அனல் ஹீட் இருக்கக்கூடாது ஒரு ட்ராப்பு கூட.
சரி தான். இப்போ மொதல் இருபத் மொதல் இருபத்தாறு கிலோ பக்காவாக வந்துருக்குதா?
ஃபுல்லாக மேலே தான் இருக்கணும். ஆமாம்.
ஆ இதுக்கப்புறம் ஆர்டர் நம்ம எடுத்து செய்யலாமா? உங்களுக்கு செய்யணுன்னா ஓகே, சிறப்பாக பொறுமை பொறுமையா ஆர்வமாக எதுக்கு?
பிரியாணியை கடைசியாக தம் கட்டியாச்சு. தம் கட்டிட்டு இருக்கிற வீடியோ பார்க்குறீங்க. பெரிய வெஜிடபிள் பிரியாணியாக போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம chicken biryani செஞ்சுக்கலாம். வீடு ஓட்டுறதால வெஜிடபிள் செய்ய வேண்டியதாச்சு. மற்ற அடுத்த டைம் நம்ம வந்து நல்லா chicken biryani செஞ்சு நல்லா வெயிட்டாக இது பண்ணிப்போம். ஓகே, தம் போட்டாச்சு, மாஸ்டர் போட்டாச்சு. இந்த தம்மு உடைக்கும் போது நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம் வீடியோவை. ஓகே, பிரியாணியை தம் உடைச்சி புதினா போட்டு நெய் ஊற்றியாச்சு. அருமையான ஃப்ளேவர். முதல் இருபத்தி ஆறு கிலோவில் பெரிய எஸ்.